அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு டிடிஎஸ் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் சிவகுமார். இவருக்கு நாற்பத்தி ஏழு வயது ஆகிறது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் சிவகுமாருக்கு விஜயகுமாரி என்ற மனைவியும் இரண்டு பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தை என மூன்று பிள்ளைகளும் உள்ளனர். திருவேற்காடு பகுதியிலேயே செயல்பட்டு வரும் ஒரு தனியார் பள்ளியில்தான் சிவகுமாரின் மூன்று பிள்ளைகளும் படித்து வருகிறார்கள். எப்போதுமே தன்னுடைய பிள்ளைகளை ஆட்டோவில் அழைத்துச் சென்று மீண்டும் அவர்களை அழைத்து வருவதை சிவகுமார் வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பும் கூட பிள்ளைகளை அழைத்து வர தன்னுடைய ஆட்டோவில் சென்றிருக்கிறார். அப்போது கோலடி பகுதியில் உள்ள மின்சார சுடுகாடு அருகே வரும்போது அவருக்கு இயற்கை உபாதை கழிக்கும் போல் தோன்றியது. இதனால் ஆட்டோவை ஓரமாக நிறுத்திவிட்டு அவர் கீழே இறங்கியிருக்கிறார். அப்போது அவரை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த இருவர் கத்தியால் சிவகுமாரின் தலை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் சம்பவ இடத்திலேயே சிவகுமார் துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக தகவலறிந்து வந்த திருவேற்காடு போலீசார் சிவகுமாரின் சடலத்தையும் கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அருகிலுள்ள சிசிடிவி கேமராக்கள் உதவியுடன் கொலையாளிகளையும் தனிப்படை அமைத்து தேடத் துவங்கினர். போலீசாரின் விசாரணையில் திருவேற்காடை சேர்ந்த ரவுடியான லால் என்கிற பிரகாஷ் வயது முப்பத்தி ரெண்டு மற்றும் கல்லூரி மாணவனான மோகன் வயது இருபது ஆகியோர் சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. கோலடி மைதானத்தில் பதுங்கியிருந்த இருவரையும் போலீசார் அதிரடியாக சுற்றி வளைத்து கைதும் செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சிவகுமாருக்கும் திருவேற்காடை சேர்ந்த சுரேஷ் என்ற இருபத்தி ஒன்பது வயது நபருக்கும் தொழில் போட்டி மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்ததாகவும் அதற்கு அந்த தகராறில்தான் கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்ல, தொழில் போட்டி காரணமாகவே தன்னுடைய கணவரை கொன்றுவிட்டார்கள் என்று சிவகுமாரின் மனைவியான விஜயகுமாரியும் கண்ணீருடன் கூறியும் வந்தார். மேலும் இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில்தான் தற்போது பல பகீர் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது சிவகுமாரும் அதே பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவரும் சேர்ந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்திருக்கிறார். தொழில் தொடர்பாக சிவகுமாரின் வீட்டிற்கு சுரேஷ் அடிக்கடி வந்து சென்றிருக்கிறார். அப்போது அவரது மனைவியான விஜயகுமாருடன் சுரேஷுக்கு பழக்கம் ஏற்பட்டு அதுவே நாடவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பது, வெளியே சென்று வந்துள்ளனர். மேலும் மொபைல் போனிலும் பேசுவதையும் சிவகுமாருக்கு தெரிய வந்திருக்கிறது. சுரேஷ் மற்றும் தன்னுடைய மனைவியை சிவகுமார் கண்டித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த சிவகுமாரை தீர்த்து கட்ட முடிவும் செய்துள்ளனர். அதன்படிதான் ரவுடியான லால் என்கிற பிரகாஷை வைத்து திட்டம் தீட்டி சிவகுமாரை ஒரு வாரம் வேவு பார்த்து சம்பவத்தன்று வெட்டி கொலை செய்ததும் தெரியவந்துள்ளது. கணவன் அடிக்கடி தனக்கு அட்வைஸ் செய்து வந்ததால் மனைவிக்கு இது எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அவர் கணவரை கொலை செய்யவும் முடிவெடுத்திருக்கிறார். இதற்காக தான் கூலிப்படையை ஏற்பாடு செய்து கணவரை கொலை செய்திருப்பதும் போலீசாருடைய விசாரணையில் அம்பலமாகியிருக்கிறது. இப்போது சிவகுமாரின் வழக்கில் அவருடைய மனைவியான விஜயகுமாரி, அவருடைய ஆண் நண்பரான சுரேஷ், ரவுடியான லால் பிரகாஷ், அவருடன் இன்னொரு கல்லூரி மாணவர் என மொத்தம் நான்கு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கூலிப்படை தலைவரான லால் பிரகாஷ் கல்லூரி மாணவனான மோகன் என்பவரை தன்னுடைய துணைக்கு அழைத்து கொண்டுதான் இந்த கொலையை அவர் செய்துள்ளார் என்பது அம்பலமாகியுள்ளது. ரவுடியான லால் பிரகாஷ் மீது கொலை, கொலை முயற்சி, கஞ்சா கடத்தல், வழிப்பறி உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகளும் பதிவாகியுள்ளது. தொழில் போட்டியால் இந்த கொலை நடந்தது என்று விஜயகுமாரி தொடர்ந்து சொல்லி வந்த நிலையில் கூலிப்படையை வைத்து கணவரையே கொன்ற சம்பவமானது தற்போது திருவள்ளூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.